வந்திருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே, வணக்கம். மதத்தால் வேறுபட்டாலும் மனித நேயத்தால் ஒன்றுபடுகிறோம். வழிபடும் இறைவனால் வேறுபட்டாலும் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் அறநெறிகளால் ஒன்றுபடுகிறோம். இதைத்தான் மத நல்லிணக்கத்தோடு வாழ்வது என்று கூறுவார்கள். மத நல்லிணக்கம் தழைக்க வேண்டும் என்றால் விட்டுக் கொடுத்தல் வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும், அதற்கு மேலாக மனிதநேயம் வேண்டும். ஆனால் இன்று அந்த மனிதநேயத்தை கொன்று புதைத்துவிட்டு மத நல்லிணக்கத்திற்கு வேட்டு வைக்கும் வகையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இஸ்லாமிய உரிமை இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் இந்த சட்டத்தை, ஜனநாயகத்தின் மாண்புகளுக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை, மதசார்பின்மைக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முழு மனதுடன் எதிர்க்கின்றது. இன்னல் முசத்திகின வல் முசத்திகாத் வா ஹஹ்ரலுல்லாஹ கர்லன் ஹஸ்னன் யுலா அஹு அஜ்ருன் கரீம் என்று அரபி மொழியில் திருக்குரான் வசனம் ஐம்பத்தி ஏழு பதினெட்டு சொல்கின்றது.
நாராய தக்பீர்.
அதாவது ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றோருக்கு தொண்டு செய்வது இறைவனுக்கு கடன் கொடுப்பதற்கு சமமானது என்பதுதான் இந்த வசனத்தின் பொருள். திருக்குரானின் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாவின் இந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்காக இஸ்லாமிய மக்களின் இறைபணிகளை அவர்கள் மேற்கொள்வதற்காக வக்ஃபு சொத்துக்கள் உருவாக்கப்பட்டன. இந்த வக்ஃபு சொத்துக்களால் மது மசூதிகள், மதராசாக்கள், தர்காக்கள், கபிரஸ்தான்கள் உருவாக்கப்பட்டன. இந்த வக்ஃபு சொத்து சொத்துக்களின் பயனாளிகள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என அனைத்து மதத்தினரும் உள்ளனர். வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களில் சார்ந்த இடங்களில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் கல்வி நிலையங்களை நடத்தி வருகின்றனர். பல வக்ஃபு சொத்துக்களில் அரசு அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன.
பேருந்து நிலையம் போன்ற பொதுமக்கள் பயன்பாட்டு இடங்களும் உள்ளன. இஸ்லாமிய மன்னர்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய பல சமூகத்தை சார்ந்தவர்கள், கொடையாளர்கள் ஒரு நல்லெண்ண நோக்கத்தில் இஸ்லாமிய மக்களின் ஆன்மீக பணிகளுக்காக தங்கள் சொத்துக்களை வக்ஃபு செய்து தானம் செய்துள்ளனர். அப்படி நம் நாட்டில் உள்ள பல சமூகத்தினர் அவர்களுடைய இந்த செயல்பாடு நம் நாட்டினுடைய ஒருமைப்பாடு, பன்முகத்தை வெளிக்காட்டுகின்றது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த வக்ஃபு வக்ஃபு தடையில்லா சான்றிதழ் அதை வழங்கும் அந்த அதிகாரம் வக்ஃபு வாரியத்திடமிருந்து பறிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியரிடம் அது கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தால் என்ன நியாயம்? அதுபோல இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொத்துக்களை தானம் செய்பவர்கள் அவர்கள் கடந்த ஐந்து வருடங்களாக இஸ்லாமியர்களாக இஸ்லாமியர்களாக இஸ்லாம மதத்தை பின்பற்றியவர்களாக இருக்க வேண்டும் என்ற புதிய சட்டம் சொல்கின்றது. கொடையாளர்களை மதத்தின் அடிப்படையில் பிரிப்பது அபத்தமானது, ஆபத்தானது, அநீதியானது. அது வக்ஃபின் அடிப்படை நோக்கத்தையே சிதைக்கின்றது. மேலும் வக்ஃபு வாரிய அந்த நிர்வாகத்தில் இஸ்லாமியர் அல்லாத பிற மதத்தை சார்ந்த இருவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்று புதிய சட்டம் சொல்கின்றது. அடாடா, என்ன கொடுமை! ஒருவரின் அந்த வீட்டின் பராமரிப்பை அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒருவரிடம் கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? அந்த குடும்பத்தார்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? நான் கேட்கிறேன். இஸ்லாமியரின் இறை சொத்துக்களை இஸ்லாமியர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும். அதுதான் நீதி. நான் கேட்கின்றேன், திருப்பதி நிர்வாகத்தில் ஒரு கிறிஸ்துவரை அமைப்பதும் நியமிப்பதும், சீக்கியர்களின் பொற்கோவிலில் ஒரு இஸ்லாமிய நியமிப்பு இஸ்லாமியரை நியமிப்பதும் எப்படி தவறோ அதே போல இதுவும் தவறு, தவறு, தவறு என்று நான் சொல்கின்றேன். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களும் நம் நாட்டில் பின்பற்றப்படுகின்றன. அனைத்து மதங்களும். அதுதான் நம் நாட்டினுடைய இந்தியாவின் தனி சிறப்பு. அந்த நன்மை மதிப்பை நாம் இழந்து விடுவோம். இந்திய உலகத்திலே இந்தியோ இந்தோனேசியாவுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கின்ற நாடு நம் நாடு, இந்திய நாடு. இந்த நாட்டில் அவர்கள் எந்தவித அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பாக வாழ வைப்பது பெரும்பான்மையினர் இந்துக்களின் கடமையாகும்.
இந்த நாட்டின் விடுதலைக்காக லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் தங்கள் உயிர்களை தந்தனர். இந்த நாட்டின் பல்வேறு போராட்ட களங்களில் தங்கள் சொத்துக்களை வாரி வழங்கினார்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டின் காவல் அரண்களாக இருந்த இஸ்லாமியர்களை அவர்கள் அவர்கள் பாதுகாப்புடன் வாழ வைக்க வேண்டியது அரசின் கடமை மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரின் துரை வைகோவின் கடமை, அனைத்து இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் அனைவரின் கடமை என்று இந்த கூட்டத்தில் நான் சொல்கின்றேன். திருக்கோயில்களில் ஆறு கோடி ஆறு ஆறு கால வழிபாடுகள் நடைபெறட்டும். மசூதிகளில் ஐவேளை ஐவேளை தொழுகையில் நடக்கட்டும். தேவாலயங்களில் ஜபக்கூட்டங்கள் நடக்கட்டும். அதுபோல பகுத்தறிவு பிரச்சாரங்களும் நடைபெறட்டும். இதைத்தான் அறுபது வருடங்களாக தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எல்லாம் முழங்கி மத நல்லிணக்கத்திற்கு ஒரு பாதுகாவலராக அரணாக திகழ்ந்தவர் எங்கள் தலைவர் இயக்க தந்தை வைகோ அவர்கள். அவர் வலியுறுத்திய அந்த மத நல்லிணக்கம் பாதுகாத்திட இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் இந்த சட்டம், இந்த சட்டத்தை திரும்பி பெற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலும் சரி நீதிமன்றத்திலும் சரி தொடர்ந்து போராடும், தொடர்ந்து போராடும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லிடுறேன். நானு எனக்கு அரபி தெரியாது, ஆனா இந்த வக்ஃபு சட்டம் என்ன, வக்ஃபு சொத்துக்கள்லாம் என்ன, நான் நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ எதுக்காண்டி இந்த வக்ஃபு சொத்துக்கள், என்ன பிரச்சனை, அது எல்லா ஜனங்களும் புரியணும். இந்த நாட்டுல இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், சாதாரண ஜனங்களுக்கு புரிய எளிமையான முறையில புரியும்னு சொல்லிட்டு தான் அந்த திருக்குறான்ல இருக்கிற அந்த வசனம் ஐம்பத்தி ஏழு பதினெட்டு வசனத்தை நான் சொன்னேன். ஆனா நானு நாடாளுமன்றத்துல இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் அறிமுகப்படுத்தும் போது எனக்கு வாய்ப்பு கொடுக்கல நாடாளுமன்றத்துல. நான் அப்ப அந்த அவைத்தலைவர்கிட்ட கேட்கிறேன், எனக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் பேசுறேன். நான் தமிழ்நாட்டு மக்கள், என்னுடைய புதுக்கோட்டை திருச்சி மக்களுக்கு தெரியணும், துரை வைகோ அதை எதிர்த்தா, வைகோ மகன் அதை எதிர்த்தாங்க, அங்க தெரியணும், தப்பா நினைப்பாங்க. எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. மறுபடியும் இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது அப்போ நான் அவைத்தலைவர்கிட்ட சொல்றேன், அன்னைக்கு அறிமுகப்படுத்தும் போது எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, இன்றைக்கு கண்டிப்பா நீங்க கொடுக்கணும்னு சொல்லும் போது கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எப்படி ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷம் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியும்? அன்னைக்கு ஏப்ரல் ரெண்டு என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாள் கொண்டாடுற வழக்கம் எனக்கு கிடையாது, என்னைக்குமே கிடையாது. கட்சிக்காரன் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு நான் தடையா இருக்கிறது கிடையாது. அப்ப சகோதரர் ராகுல் காந்தியை பார்த்து நான் சொல்றேன், நான் எங்களுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க பிரதர், எனக்கு நம்ம இஸ்லாமிய சகோதரருக்காக நான் பேச நினைக்கிறேன். congress நேரத்துல எனக்கு ஒரு மூணு நிமிஷம் ஒதுக்குங்க, என்னுடைய பிறந்த நாள் பரிசை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அன்பு சகோதரர் ராகுல் காந்தி எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்.
எனக்கு அப்ப வாய்ப்பு கொடுத்த போது எனக்கு அன்னைக்கு போய் சபாநாயகர் அவர் அவைத்தலைவர்கிட்ட போய் சொல்றேன், congress எனக்கு ரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்குறாங்க, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுப்பீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி தகவல் வரல, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நான் பிறகு நீங்க வேணா அந்த congress கட்சியோட கொறடா கொடிக்குன்னில் சுரேஷ்னு சொல்லி கேரளா எம்பி அவர், அவரை வேணா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரை கூட்டு வரேன், தேடி கண்டுபிடிச்சு, அவர் அன்னைக்கு சபையில இல்ல, தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வரேன். நான் கூட்டு வந்து சொன்னப்பறம் அவர் சொல்லும் போது, எங்க உங்க காரங்க இனி ஆறு ஏழு பேர் பேச வேண்டியிருக்கு, உங்களுக்கே நேரம் கிடையாது, எப்படி நாங்க அவருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, பிறந்து ஏன்னா சகோதரர் ராகுல் காந்தி உத்தரவு போட்டார்ல, அவர் சொல்றாரு எங்க ஸ்பீக்கர்ல ஒருத்தரை கழிச்சிருங்க, அதுல துரை வைகோக்கு கொடுங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர் அவர் என்ன சொல்றாங்க, அந்த அவைத்தலைவருடைய கூட இருக்கவங்க தான் அந்த ஆபீசர் மாதிரி இருப்பான், அவன் தான் இருப்பான், அவன் தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க, அவங்க தான் பார்ப்போம் பரிசீலிக்கிறோம்னு சொல்றான், செஞ்சு கொடுக்குன்னு சொல்லல. ஆனா எனக்கு மாலை வரும்னு சொன்னாங்க, ஏழு மணிக்கு வரும்னு சொன்னாங்க, வாய்ப்பு கிடைக்கல. ஒன்பது மணி ஆகிற கையெல்லாம் வேர்த்திருச்சு எனக்கு. ஏன்னா சபை நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா india, இந்த india தமிழ்நாடு இருக்க அத்தனை ஜனங்க பார்ப்பாங்க. என்னுடைய திருச்சி புதுக்கோட்டை இஸ்லாமிய சகோதரர்கள் பார்ப்பாங்களே, எனக்கு ஒரு சத்து
நாரே தக்பீர்,
நல்லா பேசுறமே. அப்போ அந்த நேரத்துல கையெல்லாம் வேர்த்திருச்சு எனக்கு, வர வார்த்தைகள் வரல. நான் வந்து அரசியலுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், விருப்பமில்லாத வந்தவன் தான். எங்க ஐயா மாதிரி மேடை பேச்சு எனக்கு கிடையாது. அரை இறைவன் அருள், இறைவன் நான் ஒரு இறைவன் இருக்குன்னு நம்புறேன். அந்த இறைவன் அருளோட, அதாவது குருடன குருடனுக்கு கண் கொடுக்கிறார், காது கேட்காதவனுக்கு காது கொடுக்கிறார், பேச தெரியாத துறவைக்கும் பேச வைக்கிறார். எல்லாம் இறைவனுடைய அருள்.
நாரே தக்பீர்,
அது எனக்கு அந்த கையெல்லாம் வேர்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வார்த்தைகள் வரல, மறந்துட்டேன் நான். பேப்பரை வச்சுதான் நீங்க பார்த்துருப்பீங்க பேசுனேன் நான். பேசி முடிச்ச பிறகு எல்லா எம்பிக்களும் நல்லா பேசுறீங்க, நல்ல கருத்து இல்லை, எல்லா கருத்தும் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லும்போது எனக்கு திருப்தி இல்லை. சொல்ல முன்னாடி சகோதரர் ராகுல் காந்தி கையை தம்ஸ் அப் காமிக்கிறார் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது முன்னாடி சகோதரர் ராகுல் காந்தி கையை எப்படி காமிச்சாரு. நான் முன்னாடி போய் நான் சொல்லும்போது உங்களுக்கு மகிழ்ச்சி தானே அப்படின்னு சொன்னார். இல்லை பிரதர், எனக்கு மகிழ்ச்சி இல்லை, இன்னும் நல்லா பேசி என்னுடைய இஸ்லாமிய சகோதரருக்கான இன்னும் நல்லா பேச நினைச்சேன், நான் இப்ப கொடுத்த வாய்ப்பை நான் நல்லா பயன்படுத்திக்கலையே அப்படின்னு. என்ன அப்படி சொல்றீங்க, நல்ல கருத்து நான் கேட்டேன், ஆங்கிலத்துல வந்தது இல்லை, எல்லாமே நல்ல கருத்து நல்லா சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு இந்த புதுக்கோட்டை இந்த மண்ணை விட்டு நான் இன்னைக்கு கிளம்பி போக போறேன். திருச்சியில போய் இதே புதுக்கோட்டை இந்த வக்ஃபு புதுக்கோட்டை கலந்துக்க போறேன் நான், அதனால போறேன், நான் மன நிறைவோட போறேன். இத்தனை பல்லாயிரக்கணக்கான என்னோட இஸ்லாமிய சகோதரர்கிட்ட நான் நான் அன்னைக்கு நாடாளுமன்றத்துல சரியா பேச முடியாது, இன்னைக்கு நல்லா பேசுறேன் பாத்தீங்களா, சந்தோஷம். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ்விற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நாரே நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நன்றி, வணக்கம்.